உலகின் மூத்த குடியான தமிழர்களின் ஆதி நிலப்பரப்பு என்று கூறப்படும் குமரிக்கண்டம் இந்திய பெருங்கடலில் மேற்கே மடகாஸ்கரில் இருந்து கிழக்கே ஆஸ்திரேலியா வரை சுமார் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரவி கிடந்தது. நாற்பத்தி ஒன்பது நாடுகளை கொண்டிருந்த இந்த குமரிக்கண்டத்தில்தான் மனிதன் முதலில் தோன்றினான். குமரிக்கண்டம் இருந்தது உண்மையா, இல்லை கற்பனை கதையா? குமரிக்கண்டம் இருந்ததற்கு ஆதாரங்கள் என்ன? இது எப்படி கடலில் மூழ்கியது? விரிவாக பார்க்கலாம். குமரிக்கண்டம் இருந்ததற்கு பல சான்றுகள் உள்ளன. தொல்பொருள் ஆராய்ச்சியாளரான ஒரிசா பாலு அவர்கள் பதினைந்து ஆண்டுகளில் பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு பல ஆதாரங்களை கூறியுள்ளார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு பிலிப்ஸ் கிளேட்டர் என்பவர் மேமல்ஸ் ஆஃப் மடகாஸ்கர் என்ற ஒரு புத்தகத்தை எழுதியுள்ளார். இந்த புத்தகத்தில் லெமூர் என்ற விலங்கோட ஃபாசில் மடகாஸ்கர்லையும் அங்கிருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தமிழ்நாடு மற்றும் ஆஸ்திரேலியாவிலும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் மடகாஸ்கருக்கு அருகில் உள்ள ஆப்பிரிக்காவில் லெமூர்களின் ஃபோசில்கள் கிடைக்கவில்லை. எனவே பிலிப்ஸ் கிளேட்டர் மடகாஸ்கர், தென்னிந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய மூன்று இடங்களையும் இணைக்கிற ஒரு நிலப்பரப்பு இருந்ததால்தான் ஒரே மாதிரியான ஃபாசில்கள் இந்த மூன்று இடத்திலும் கிடைத்துள்ளது என்று தனது கருத்தை கூறுகிறார். தமிழ் இலக்கியங்களில் பாண்டிய மன்னர்கள் தங்கள் நிலத்தின் ஒரு பகுதியை கடலில் இழந்தார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் குமரிக்கண்டம் பாண்டிய மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டது என்றும் அங்குதான் முதல் இரண்டு தமிழ் சங்கங்கள் உருவானது என்றும் நம்பப்படுகிறது. நாளடைவில் இந்த பாண்டிய மன்னர்கள் மேல் நோக்கி நகர்ந்து தற்போதைய தென்னிந்தியாவில் சேர சோழ மன்னர்களை வீழ்த்தி தனக்கான நாட்டை அமைத்து கொண்டார்கள். அங்குதான் மூன்றாவது தமிழ் சங்கத்தை நிறுவினார்கள். உலகம் இதுவரை மூன்று கடற்கோள்களை சந்தித்துள்ளது. அதாவது மூன்று முறை கடல் கொந்தளிப்பு நிகழ்ந்துள்ளது. இவ்வாறு நிகழும்போது கடல் நிலப்பரப்புகளை மூழ்கடிக்கவும் ஏற்கனவே கடலில் மூழ்கியுள்ள நிலப்பரப்புகள் வெளியே வரவும் வாய்ப்புள்ளது. முதல் கடல்கோள் பதினாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்டது. குமரிக்கண்டம் இந்த கடல் கொந்தளிப்பில் கடலில் மூழ்கியிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தனுஷ்கோடி நீரில் மூழ்கியது எல்லோருக்கும் தெரிந்ததே. பூம்புகார் என்ற பதினொன்னாயிரம் வருடம் பழமை வாய்ந்த நகரம் நீருக்குள் போனதும் இந்த கடல் கொந்தளிப்பில்தான்.
இந்த நிகழ்வுகள் குமரிக்கண்டம் இருந்ததற்கான சான்றுகளாக விளங்குகின்றன. ஆஸ்திரேலிய மற்றும் ஆப்பிரிக்க பழங்குடியினர் தங்களது மொழிகளில் தொண்ணூறு சதவீதம் தமிழ் வார்த்தைகளை தான் பயன்படுத்துகிறார்கள். உலகின் பல இடங்களில் தமிழ் பெயர்கள் கொண்ட இடங்கள் உள்ளன. குமரிக்கண்டத்தில் குமரியாறு மற்றும் பஃறுளி ஆறு உற்பத்தியான மேருமலை இருந்ததற்கான சாத்தியக்கூறுகள் சீன பழங்கதைகளில் காணப்படுகின்றன. ஆல்ஃபிரட் வெக்னர் என்பவர் இந்த பூமி உருவானப்போ ஏழு கண்டங்களாக இல்லாமல் கோண்டுவானா என்ற ஒரே நிலப்பரப்பாக இருந்ததாக கூறியுள்ளார். இந்த நிலப்பரப்பு நாளடைவில் பாஞ்சியா என்ற ஐந்து கண்டங்களாகவும் பின்னர் ஏழு கண்டங்களாகவும் பிரிந்ததாக சொல்கிறார். இப்படிதான் இந்தியா உள்பட்ட நிலப்பரப்பு நகர்ந்து ஆசியாவில் இடித்ததால் இமயமலை உருவானது. எனவே நவீன அறிவியல் குமரிக்கண்டத்தை கற்பனை என்றே கூறுகிறது. ஒரிசா பாலு அவர்கள் கூறுகையில், ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒரு விண்கல் இந்திய பெருங்கடலில் வீழ்ந்த சான்றுகள் உள்ளன. இதனால்தான் குமரிக்கண்டம் நீருக்கடியில் போனது என்று கூறுகிறார். மேலும் ஆராய்ச்சி செய்ததால் தான் பூம்புகார் என்ற நகரம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதுபோல் குமரிக்கண்டம் பற்றிய ஆராய்ச்சிகள் அரசாங்கம் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். ஆனால் உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியும் இதுவரை ஆராய்ச்சிகள் துவங்கவில்லை.